tajmahal ஐ சுற்றி பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது டைம் எடுக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு வாங்க.
ஸோ உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு இரநூறுவா இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு டிக்கெட்டுங்க. நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டு டிக்கெட் வாங்கியிருக்கோம்.
உலக அதிசயமான tajmahal பார்க்கறதுக்காக நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். agra கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து tajmahal போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு ஷேர் ஆட்டோவும் இருக்குது, நார்மல் ஆட்டோவும் இருக்குது, அது இல்லாத பஸ்ஸஸும் இருக்குது.
West gate
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஷேர் ஆட்டோ இல்லைன்னா ஆட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ரேட்டு சொன்ன அதிகமாக சொன்னாலும் மினிமம் நீங்கள் வந்து பேரம் பேசுங்க. ஷேர் ஆட்டோனா இருபது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
closing time
Closing time seven seven thirty last, five twenty entry.
okay. அப் அப்போது fort fort closing time same டைமா?
Same time, same time.
Okay, thank you. இங்கே ஏழு மணி வரைக்கும் டைம் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மணி நாலரை ஆகுது, பொறுமையாக பார்த்துட்டு கூட போகலாம்.
ஆட்டோக்கார அண்ணன் வெஸ்ட் கேட் பக்கம் இறக்கி விட்ருக்காருங்க. tajmahal உள்ளே போகிறதுக்கு வெஸ்ட் கேட், ஈஸ்ட் கேட்டுன்னு ரெண்டு கேட் இருக்குது. நம்ம இப்போ வெஸ்ட் கேட் வழியாக உள்ளே போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம லாக்கர் ரூமில் நம்ம லக்கேஜை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்மளுக்கு ரைட் சைடில் டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. அங்கே போயிட்டு டிக்கெட் எடுத்துக்கலாம். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டுங்க. மெயின் பில்டிங்க்கு போகிறதுக்கு தனியாக இரநூறுவா டிக்கெட் எடுக்கணும். இரநூறுவா ஒரு ஆளுக்கு. அது உள்ளே போய் எடுத்துக்கலாம். அப்படியே டிக்கெட் கவுண்டருக்கு ஆப்போசிட்டில் என்ட்ரி கேட் இருக்குங்க. என்ட்ரி கேட்டுக்கு முன்னால் ஃபுல்லாக தரவாக செக் பண்ணுவாங்க. இதுதான் ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்ததுக்கான டோக்கன். இது நம்ம tajmahal உள்ளே போயிட்டு ரிட்டன் வர வரைக்கும் கையில் பத்திரமா வச்சுக்கோங்க. மொபைல், கேமரா இதெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. மற்றபடி ட்ரைபேடு கூட அலோவ் பண்ணுறதில்ல. இதுதாங்க tajmahalோட வியூ. என்ட்ரி வியூவே இப்படி தான் இருக்கும், செமையாக இருக்கும். பக்கத்தில் போக போக tajmahalோட பிரம்மாண்டம் நம்மளுக்கு வியப்பை ஏற்படுத்துங்க. அந்த காலத்தில் கிட்டத்தட்ட இவ்வளோ பிரம்மாண்டமாக எப்படி கட்டினாங்கன்னு நம்மளுக்கு ஒரு ஆச்சரியம்தாங்க. மெயின் பில்டிங் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஏக்கரில் கட்டியிருக்காங்க. மொத்தமான இந்த கார்டன் ஏரியா மொத்தமாக சேர்த்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த tajmahalோட ஏரியா பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு ஏக்கருங்க. tajmahalஐ சுற்றி பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது டைம் எடுக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம மெயின் பில்டிங் பார்க்கறதுக்கு அதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும். அந்த டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் பில்டிங் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லேயும் டிக்கெட் எடுத்துக்கலாங்க. கூட்டத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு பெரும்பாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றது நல்லது.
ஸோ உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு இரநூறுவா இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு டிக்கெட்டுங்க. நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டு டிக்கெட் வாங்கியிருக்கோம். tajmahalக்குள்ளே இப்போ போக போகிறாங்க. உள்ளே என்ன இருக்குன்னா சமாதி தான். mumtaz ஷாஜகானோட சமாதி உள்ளே இருக்குங்க.
உள்ளே போகிறதுக்கு முன்னால் செப்பலை இது மாதிரி கவர் பண்ணிக்கணும். இப்படி பண்ணால் தான் மெயின் பில்டிங்குள்ளேயே உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் வெளியே ஆக்சுவலாக நம்ம ஐம்பது ரூபா என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்தோம் இல்லைங்களா, அங்கேயே நிறைய பேர் விற்பாங்க வெளியே. அங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இருபது ரூபா முப்பது ரூபான்னு வாங்க. ஆக்சுவலாக அஞ்சு ரூபாய்க்கே இது கிடைக்குங்க. கவர் பண்ணிட்டு இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இந்த மெயின் பில்டிங் உள்ளே கேமராவுக்கு அலோடு இல்லைங்க. அதனால் நான் இப்போ கேமராவை ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே அடுத்தது நம்ம வெளியே வர வாசல் பார்த்தோம்னா, உள்ளே போயிட்டு வெளியே வர வாசல் பார்த்தோம்னா யமுனை நதிக்கரை ஓரத்தில் உள்ள வாசல் வழியாக தான் வெளியே வருவோம். பாருங்கள், யமுனை நதிக்கரை ரொம்ப ஓரத்தில் தான் இந்த tajmahal கட்டியிருக்காங்க. அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட் போட்டு கட்டியிருப்பாங்க.
tajmahal போயிட்டு உள்ளே போயிட்டு வந்தாச்சுங்க. உள்ளே வந்து என்ன இருக்குன்னா shajahan mumtaz அவங்களோட சமாதி உள்ளே இருக்குங்க. உள்ளே வந்து ஃபோட்டோகிராஃபிக்கு அலோடு இல்லை, யாரும் எடுத்துடாதீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா டெலீட் பண்ணிட்டு தான் விடுவாங்க, இல்லாட்டி ஃபைன் போட்டுருவாங்க, புடிங்கி வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? வெளியே வந்து நீங்கள் எவ்வளோ ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கலாம். க்ளோசிங் டைம் என்ன சொன்னாங்கன்னா, நான் நெட்டில் பார்த்தேன், சூரியன் உதயத்துக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம், சாரி சூரிய உதயத்துக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி சூரியன் மறையத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் க்ளோஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. நான் இப்போ இங்கே டேரெக்டாக வந்து கேட்டால் ஒரு ஏழு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
shajahan தன்னோட காதல் மனைவி மும்தாஜுக்காக இந்த tajmahal கட்டியிருக்காரு. mumtaz பார்த்தீங்கன்னா ஷாஜகானுக்கு மூன்றாவது மனைவிங்க. mumtaz வந்து த- அரசியல்லையும் சரி தனிப்பட்ட முறையிலையும் ஷாஜகானுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்காங்க. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொன்னில் இப்படி தான் தக்காணத்தில் ஒரு போருக்காக shajahan போகிறாரு. அப்போ கூடவே மும்தாஜும் போகிறாங்கங்க. அந்த டைமில் mumtaz நிறைமாத கர்ப்பமாக இருக்கிறாங்க. போர்க்களத்திலேயே இவங்களுக்கு பிரசவ வலி ஏற்படுதுங்க, போர்க்கள சூழல்லையே. அப்போ பிரசவம் வந்து தன்னோட பதிமூன்றாவது குழந்தைய பிரசவிக்கிறப்ப இவங்க mumtaz இறந்துடுறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த ஊர் வந்து என்ன ஊர்னா புர்ஹான்பூர். அங்கே உள்ள தப்தி நதிக்கரையில் மும்தாஜை நல்லடக்கம் பண்ணுறாங்க. போர் முடிஞ்சு இவர் agra வுக்கு போனோடனே திருப்பி மறு அடக்கம் யமுனை நதிக்கரை ஓரத்தில் பண்ணுறாங்க. மீண்டும் இப்போ உள்ள tajmahal கட்டின உடனே இங்கே தாஜ்மஹாலில் மும்தாஜை நல்லடக்கம் திருப்பியும் பண்ணுறாங்கங்க. ஷாஜகானோட சமாதியும் இந்த தாஜ்மஹாலுக்கு உள்ளதாங்க இருக்குது. tajmahal ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டில் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டில் இந்த மெயின் பில்டிங் கட்டி முடிச்சிருக்காங்க. முழுசாக எல்லா வேலைகளும் முடிக்க ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணாவது வருஷம் வரைக்கும். tajmahal பார்த்துட்டு ஈவினிங் ஒரு ஆறே முக்கால் இருக்குங்க, வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் டெல்லி போகிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சோம். பட் அந்த ஆட்டோக்காரர் என்ன பண்ணிட்டாரு, நாங்களும் அசால்ட்டாக எதுவும் அவர் சொல்கிறத கேட்டு அப்படியே விட்டோம். ஸ்கேம் பண்ணிட்டாருங்க. எப்படி பண்ணாருன்னா, நான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போகணுங்க, கொஞ்சம் சீக்கிரம் போகணுன்னா. ஆனால் அவர் என்ன சொன்னார், இப்போ உள்ள டிராஃபிக் அதிகமாக இருக்குது, ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கோங்க, ட்ரெயினை பிடிக்க முடியாதுன்ட்டார். நானும் சரி அவர் சொல்கிறத கேட்டு அவர் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றேன்னாரு. சரி ஓகேன்ட்டேன். பஸ்ஸை பிடிச்சி டெல்லி போயிடுங்க அப்படின்னாரு. நான் வந்து சரி பஸ் ஸ்டாண்டில் தான் இறக்கி விட போகிறேன்னு போனால் அங்கே இறக்கி விடலைங்க, ட்ராவல்ஸ் ஆஃபீஸ்க்குள்ளே இறக்கி விட்டார். இவங்க வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு டீலு கமிஷன் போல். ஸோ நான் ஏறிச்சு அங்கேருந்து ஓகே மேப்பும் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா ரொம்ப கம்மிங்க ரயில்வே ஸ்டேஷன். இவர் வேணும்னே ஸ்லோவாக வந்திருக்காரு. அப்புறம் இன்னொரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் டைம் கரெக்டாக போய்ட்டோம். ட்ரெயினும் எடுத்துட்டாங்க. அதனால் எங்கள் பிளானே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் இப்போ வந்து agra வில் ரூம் போட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி வந்துச்சுங்க. அதனால் நீங்கள் பெரும்பாலும் ஸ்கேம் பண்ணுறதெல்லாம் இருக்குங்க. அதனால் நல்லா விசாரிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள். அதனால் agra வில் இப்போ தங்கியாச்சுங்க. நாளைக்கு மதியம் வந்து ஜெய்ப்பூர் போயிட்டு அதுக்கப்புறம் டெல்லி போகலான்னு பிளானில் இருக்கோம். agra வில் ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்லான்னு வந்திருக்குங்க. ஃபுல்லாக முட்டை கடையாக தான் இருக்குது.
சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். முட்டை முட்டை மட்டும் இருக்குது. என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஒன்லி பிரெட் ஆம்லெட்டா? தோசை. இங்க பாருங்க, டைம் கிட்டத்தட்ட ஒம்பது மணி பக்கமாக ஆகுதுங்க. நூடுல்ஸு, முட்டை மட்டும் வச்சு ப்ரெட்டு ப்ரெட் ஆம்லெட் இங்கே நிறைய போடுறாங்க. இந்த இதாங்க டுக் டுக்குன்ற ஆட்டோ. இது முட்டையெல்லாம் வச்சு ப்ரெட் ஆம்லெட்.
நான் agra வில் இங்கே தாங்க பார்க்குறேன். முட்டை மட்டும் வச்சு ஒரு கடை இருக்குது. என்னென்ன பண்ணுறாங்கன்னா half oil omelette, bread omelette, அப்புறம் முட்டையை பாயில் பண்ணி இதுவும் தராங்க. பாயில் பண்ணி ஏதோ மசாலாலாம் போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு ஃப்ரை பண்ணியும் தராங்கங்க. எப்படி கேட்குறோமோ அப்படி தராங்க. முட்டை டிஷ்ஷில் என்னென்ன இருக்கோ எல்லாமே பண்ணி தராங்க. ஆனால் நல்லாவே இருக்குது. இதோடு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.